பேரழிவு வரப்போகிறது, இஸ்ரேல் அமைச்சர் வேதனை. காசா மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்த வேண்டும் உள்ளிட்ட தீவிரவாத கருத்துக்களை கொண்டவர் இஸ்ரேல் வலதுசாரி அமைச்சர் பென் கிவிர். கைதிகள் விடுதலை தொடர்பாக ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை தொடர்ந்து எதிர்த்து வருகிறார். இந்த நிலையில் கைதிகள் விடுதலை தொடர்பாக அவர் கூறியுள்ளதாவது: நான் மிகவும் கவலைப்படுகிறேன். ஏனென்றால் சில ஒப்பந்தங்கள் பற்றி பேசப்படுகிறது. நாங்கள் அதிலிருந்து ஒதுக்கி வைக்கப்படுகிறோம். எங்களுக்கு உண்மையை சொல்ல மறுக்கின்றனர். இரண்டாயிரத்து பதினொன்று ஷாலிட் ஒப்பந்தத்தை போலவே இஸ்ரேல் மீண்டும் ஒரு பெரிய தவறை செய்ய போகிறது என்று வதந்திகள் பரவுகின்றன. பேரழிவை கொண்டு வரக்கூடிய ஒரு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட உள்ளதாக கூறப்படுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஷாலிட் என்ற இஸ்ரேல் வீரரை விடுவிக்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை விடுதலை செய்ய வேண்டும் என ஹமாஸ் வலியுறுத்தியது. கடைசியில் வேறு வழியின்றி இஸ்ரேல் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கைதிகளை விடுவித்து ஒரு இராணுவ வீரரை மீட்டுச் சென்றது. இதுபோன்ற ஒரு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட உள்ளதாக அந்த அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் பிடியில் இருநூற்று நாற்பது கைதிகள் உள்ளதாக சொல்லப்படும் நிலையில் அவர்களில் தற்போது எத்தனை பேர் உயிருடன் உள்ளனர் என தெரியவில்லை. காரணம், ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் கூறி வருகிறது. இந்நிலையில் கத்தார் நாட்டின் உதவியுடன் கைதிகளை மீட்க ஹமாசுடன் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. ஹமாஸின் முக்கிய நிபந்தனைகள் என்னவென்றால், தாங்கள் விடுவிக்கும் கைதிகளின் எண்ணிக்கையை விட குறைந்தபட்சம் இரு மடங்கு பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும், குறிப்பிட்ட காலம் மக்கள் மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும், பெட்ரோல் உள்ளிட்ட அத்தியாவசிய உதவிகளை முழுவீச்சில் அனுமதிக்க வேண்டும் போன்றவைதான். ஆரம்பத்தில் அடம் பிடித்து வந்த இஸ்ரேல் தற்போது சர்வதேச நெருக்கடி முற்றி வருவதால் கைதிகள் தொடர்பான பேச்சுவார்த்தையில் சற்று ஆர்வம் காட்டத் தொடங்கியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை நிறைவடையும் தருவாயில் இருப்பதாகவும் விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என ஹமாஸ் மற்றும் அமெரிக்கா, கத்தார் தரப்புகள் தெரிவித்துள்ளன.